வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய நமகா. கருங்காலி மாலைகளை எல்லோரும் அணியலாமா என்று பலரும் என்னிடம் கேட்கிறார்கள். சமீப காலமாக திரை நட்சத்திரங்கள், அரசியல் பிரபலங்கள் என பலரும் கருங்காலி மாலைகளை அணிகிறார்கள். கருங்காலி மாலை அணிந்தால் அதிர்ஷ்டம் சேரும், தீய சக்திகள் விலகும் என்பதாகவே பிரபலங்கள் கருங்காலி மாலைகள் அணிகிறார்கள் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. இதை காணும் இளைஞர்கள் பலரும் கருங்காலி மாலை அணியத் தொடங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு கருங்காலி மாலைகளை அனைவரும் அணிவது அதிர்ஷ்டம் தருமா? கருங்காலி அணிந்து கொள்வது நன்மையா தீமதா என்பதை அறிவதற்கு முன்பாக கருங்காலி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். கருங்காலி இயல்பாகவே வறட்சியை தாங்கி வளரும் ஒரு தாவரம். கருங்காலி மரங்களின் பூர்வீக வெப்பம் மிகுந்த ஆப்பிரிக்க காடுகள் என்கிறார்கள். இந்த மரமானது கார்பன் எனப்படும் கரித்தன்மையை தன்னுள் சேமிக்கும் தன்மை கொண்டது. இப்படி சேமிக்கப்பட்ட கரித்தன்மையானது மரத்துண்டாகி பிற்காலத்தில் உறுதியான வைரம் வாய்ந்த மரமாகிறது. இயற்கையின் சக்தியை தன்னுள் உள்வாங்கி வளரும் இந்த மரம் சரியாக பயன்படுத்தப்படும் போது தான் இருக்கும் இடத்தைச் சுற்றிலும் நல்ல கதிராற்றலை பரப்பும் தன்மை கொண்டது. உயிர்த்தன்மை உடைய இத்தகைய மரங்களை வழிபடுகிற போது சலவிருட்சங்களாக திகழும் இடங்களில் இதை வலம் வந்து வணங்கும் போதும் பல நன்மைகள் மனிதர்களுக்கு உண்டாகின்றன. இதனால் ஒரு காப்பு சக்தி ஏற்படத்தான் செய்கிறது. ஆனால் உயிர்த்தன்மை அற்றுப்போன வெட்டப்பட்ட கட்டைகளுக்குள் இத்தகைய தன்மைகள் முழுமையாக இருக்கின்றனவா என்றால் இல்லை என்பதுவே உண்மை. அவை மின் தொடர்பு அருந்து போன கம்பிகளுக்கு சமம். ஆயினும் ஒரு விருட்சமானது தன்னளவில் தெய்வீகம் மற்றும் மருத்துவம் என்னும் இரு குணங்களை கொண்டிருப்பது. அந்த வகையில் மரத்தின் கட்டைகள் சூட்சும கதிர்களால் உள்வாங்காவிட்டாலும் தன்னிலையில் மருத்துவ குணங்களை கொண்டே திகழ்கின்றன. கருங்காலி மரத்தை பொறுத்தவரை அவை உயிர்ப்புடன் மரங்களாக இருக்கும்போது அதிகமான பயன்களை தருகிறது. அறுத்து வெட்டி கட்டையாக்கி கடைந்து அணிகலன்களாகவே வேறு பொருட்களாக செய்யும் பொழுது அந்த தன்மை அவற்றுக்கு இல்லை என்கிறார்கள் சில ஆய்வாளர்கள். கருங்காலி மரம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திற்கு உரியது. அது மட்டுமன்றி இந்த மரம் செவ்வாயின் உஷ்ணத்தன்மையை தன்னகத்தே கொண்டது. அதனால் தான் இருக்கும் இடத்தில் இருக்கின்ற நீரினை உறிஞ்சி வெப்பசக்தியாக்கி அதனை மின்காந்த சக்தியாக மாற்றி வெளியிடும் தன்மையை கொண்டுள்ளது. மரத்தின் ஆறாவட்டத்திற்குள் மிக எளிதில் இதர கதிர்கள் நுழைவதில்லை. ஏதோ ஒரு பொருளை அணிவதால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பது தவறு. ஆகவே யார் யாருக்கெல்லாம் ஜாதகப்படி கருங்காலி மரத்தின் பயன்பாடு யோக பலனை செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதை அறிந்து அதற்கேற்ப பயன்படுத்தினால் அவர்களுக்கு காரியங்களில் கூடுதல் ஒரு உத்வேகம் கிடைக்கும். அந்த உத்வேகம் வெற்றியை நோக்கி இட்டு செல்லும். எனவே ஒவ்வொருவரும் அவரவர் நட்சத்திரத்துக்கு உரிய விருட்சங்களை அறிந்து அதை வணங்குவது சிறப்பு. அவற்றால் செய்யப்பட்ட பொருட்களை ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுத்த விரும்பினால் அதற்கு ஜோதிடர்களின் வழிகாட்டுதல் நாடலாம். மற்றபடி ஆலயங்களுக்கு செல்லும்போது அங்கே தெய்வ சாநித்தியத்துடன் திகழும் விருட்சங்களை வணங்கி வழிபட்டு நாம் பிரார்த்தித்து நமக்கு சகல நன்மைகளும் உண்டாகும்படி செய்து கொள்ள வேண்டும். ஓம் நமச்சிவாய. சுவாமியே சரணமையப்பா.